ராசிக்காரங்க காத்து மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியா உள்ள பூந்து வெளியே வந்துருவாங்க துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்க அப்படின்னா அதில் வெற்றி அடையாமல் போகவே மாட்டாங்க கனி ராசிக்காரங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையா இருந்தாங்க அப்படின்னா உங்களை மாதிரி வாழ்க்கையில கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரிய பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே கன்னிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனா சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க வரக்கூடிய நாட்கள்லேருந்து கன்னிராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது ஏப்ரல் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாக வே மாற்றற பொழுது மீன ராசியில சூரிய பகவான் புதன் பகவான் ராகு கேது பகவான் சுக்கிர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே கணிதಾಸிக்கு பார்க்கப்படுது கணிதಾಸிக்கு கண்டக சனி ஆரம்பிச்சிருச்சு ஐயையோ கண்டக சனி ஆரம்பிச்சிருச்சு கணிதಾಸிக்காரங்க அவளதான் இன்னும் ரெண்டரை வஸ்தி கணிதಾಸிக்காரங்க சோழியே முடிஞ்சது அப்படி இப்படி நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க அதாவது பாத்தீனா கண்டக சனியால ஆபத்துக்கிறது ஆபத்துக்குறது வரது உண்மைதான் ஆனா வந்து அது ஒரு கோடி பேர் கணிதಾಸிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு கோடி பேருக்குமே ஆபத்துங்கறது வராது அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ராசி ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் அதனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்குமே தவிர எல்லாருக்குமே இது வந்து பொது பலனாக வந்து கருதவே படாது ரசிக்கிறங்க இதை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது வரக்கூடிய நாட்கள் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகுந்த ராஜ்ஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது ஏன்னா மே பதினென்காம் தேதி குரு பயிற்சி நடக்க இருக்குது மே பதினெட்டாம் தேதி ராகு கேள்வி பயிற்சி நடக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில எந்த வருடம் இல்லாத மாதிரி மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப் போகுது என்ன கண்டகசனியோட ஆபத்து உங்களுக்கு வந்தாலும் சரி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது ஏன்னா சொத்து பிரச்சனை மூலமாக வந்து குடும்பத்துக்கு நிறைய சந்த சச்சரலாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இதை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மணி ராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களுமே இருக்கவே மாட்டேங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்க மாதிரி நீங்கள் என்றைக்குமே சொல்லி காட்டிகிட்டு இருக்க மாட்டீங்க கடந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுடைய படிப்புக்கும் உங்களுடைய தகுதிக்கும் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது உங்களுக்கு குரு பயிற்சி மூலம் அதாவது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது கிடைக்க போகுது அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இல்லை ஒரு ஐடி ஜாப்போ இல்லை ஒரு ப்ரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற கண்ணிராசிக்காரங்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்புங்கிறது வரப்போகுது போது சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொலை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவே இருக்காது நீங்களும் ஒரு கம்பெனியில ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா அந்த கம்பெனியில சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது நீங்களே இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனி நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனா உங்களுக்கு உங்களை அப்படியே தான் வச்சிருப்பாங்களே தவிர உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன் கொடுத்துருக்க மாட்டாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரினுடைய ஆதரவு முதற்கொண்டும் கிடைக்க போகுது இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சிலன் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழில் விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் திருமணமாகாத கணி அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணம் அப்படின்னாவே கணி ரசிக்காரங்களும் ஈஸியாக நடந்துடும் அப்படின்னு மற்ற ராசிக்காரன் நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் கல்யாணம் பண்ணுறதுக்கு கணிராசிக்காரங்க எவ்வளவு பாடுபடுறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வரன் தேடி அமையும் ஏன்னா வந்து திருமணம் பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு வயது முப்பத்தஞ்சு முப்பத்திரண்டு வயது வரைக்கும் நிறைய ஆண்களுக்கு வந்து திருமணமாக அமைய கணக்கு நிறைய பேர் இருக்கீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் வர வாழ்வில கண்டிப்பாக நீங்க அடி எழுதி வைக்க போறீங்க வாழ்க்கை துணையை இழந்த கணி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பத்திலேயே இருப்பீங்க அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கக்கூடிய பொருளாதார சுட்டிவேஷன் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரன்டால இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும் குழந்தையை பக்கத்திலேயே இயங்கியவர்களுக்கு நீங்களும் பார்க்காத ஹாஸ்பிடல் கிடையாது பண்ணாத ட்ரீட்மெண்டில் கும்பிடுத சாமியில எங்களுக்கு மேரேஜ் ஆகி நாலு வருஷம் ஆகுது அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படி நிறைய பேர் சொல்லுவீங்க உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாகவும் ராகு ராகுகேது பெயர்ச்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போது ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு எல்லாம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் காதல்ல அதிகமாக தோல்விடையக்கூடிய ராசி அப்படின்னா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா காதல்னாவே கனிராசிக்காரங்க தான் அப்படின்னு பேர் எடுத்து வச்சிருக்காங்க ஆனா இப்ப அப்படி கிடையாது காதல்ல அதிகமாக தோல்வி அடையதே வந்து கனிராசிக்காரங்க தான் ஏதாவது வீட்டுல பிரச்சனை அப்புறம் எல்லாம் வந்து காதல்ல வந்து வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே இனி வரக்கூடிய அந்த காதல் அதையும் வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டிலுடைய பெற்றோருடைய உங்களுக்கு நிச்சயமாக காதல் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகவே உள்ளது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இனி வரக்கூடிய நாட்களில் கன்னிராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்கப்போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க ஏன்னா நம்ம கூட இருந்தால் கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் சொத்து சாணம் சம்பாரிச்சிட்டான் இடம் வாங்கி போட்டாங்க தோட்டம் வாங்கிட்டான் இந்த மாதிரி உங்களை பற்றி அதிகமாக புரளையோ பேச போகிறாங்க உங்கள் கூட இருக்கிற நண்பர்களும் சொந்தக்காரர்களும் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அசுர வளர்ச்சியாக இருக்க போது முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமா வச்சுக்கங்க எதையுமே யார்ட்டுமே மட்டும் பண்ணிடாதீங்க ஏன்னா உங்களை மீது வந்து நிறைய நபர்ல வந்து பொறாமை கொண்டுட்டு இருக்காங்க நீங்க அழிஞ்சு போகணும் அப்படிங்கறக்காகவே உங்க கூடரக்க நபர்களும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க யாரோ என்னமோ நினச்சிட்டு போறாங்க நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அது மட்டும் குறிக்கோளா வச்சிட்டு இருக்கிறீங்கதான் கணிதாசிக்கிறாங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் விரைவில் கிடைக்க போகுது கடந்த காலகட்டங்களில் கடந்த அஞ்சு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா கணிதாசிக்காரின் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எதுவுமே நடந்திருக்காது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு லைன் பை லைனாக எல்லாமே தொடர்ந்து நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதும் அறைய போகுது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கனிராசிக்காரங்களுக்கு இப்படி நீங்கள் ஒரு கனிராசிக்காரங்க பார்த்து கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கடன் இருக்குன்னு சொல்லுவாங்க எப்படியாவது அந்த கடனை மட்டும் கட்டி முடிச்சுட்டுனா போதும் சாமி நான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்துக்குவேன் அப்படின்னா வந்து கனிராசிக்காரங்களுடைய புலம்பல்களாகவே இருக்குது இந்த வரக்கோடி நாட்களை பொறுத்த வரைக்கும் காலடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் உடல் சார்ந்த பிரச்சனையால் என்ன நோயுன்னு தெரியாது ஆனா ஹாஸ்பிட்டலில் போவாங்க ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாக திடீர்னு ஒரு எமர்ஜென்சிக்கு போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவாயிரும் இந்த மாதிரி அதிகமாக வந்து உடல் உடற்பைகளை பெரும்பாலும் சந்திக்கிறது தான் உங்களுக்கு ராகு கேது மூலமாக உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து முழுவதுமாகவே உங்களுக்கு வர கூடிய நாட்கள் நிவர்த்த போது